ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம குக் வித் குட்டிலைங்க ஒரு வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. அது சேப்பக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த யூஸ்வலாக வந்து நம்ம உருளைக்கிழங்கு வச்சு தான் பேபி பொட்டேட்டோஸ் மாதிரியே தான் இருக்குங்க. இது பாருங்கள், எவ்வளோ குட்டி குட்டியாக கிடச்சிதுங்க. இந்த சேப்பங்கிழங்கு பெருசாக இருக்குங்க. இது வந்து நல்லா குட்டியாக கிடச்சிதுங்க. அதனால் இதில் வந்து நம்ம ரோஸ்ட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டுங்க இதை ஒரு குக்கரில் மாற்றிக்கோங்க. குக்கரில் மாற்றிட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டுங்க இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த சேப்பக்கிழங்கு வந்து நிறையா வந்து அதில் மருத்துவ குணங்கள் இருக்குங்க. கண்டிப்பாக இதை வந்து நம்ம வாரத்தில் ஒரு தடவையாதும் உங்கள் வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிடுங்க. இப்போ இதை வந்து நான் குக்கரில் வச்சுட்டுங்க. ஓ இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துட்டுங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிட்டேங்க. புளி சேர்த்துட்டோம்னா வேக வைக்கிறப்போ நம்ம அந்த நமைச்சல் இருக்காதுங்க, அதுக்காக தான். இப்போ இதை ஒரு விசில் மட்டும் கரெக்டாக விட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் ரெண்டு மூணு விசில் தூரம் போயிட்டேங்க, அதனால் ரெண்டு மூணு விசில் வந்துருச்சு. கொஞ்சம் குலைவாயிடுச்சுங்க. நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ஒரே விசில் வச்சு எடுத்துக்கோங்க. தோலை உரிச்சிட்டு பாருங்கள் எப்படி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு மசால் தயார் பண்ணிக்க போகிறோங்க. அதுக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாங்க, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு பல் பூண்டு எடுத்துருக்குங்க. நீங்கள் எடுத்துக்கிற சேப்பக்கிழங்கத்தை அளவு பொறுத்த மாதிரி இந்த வந்து மசாலா பொருளை வந்து அதிகம் பண்ணிக்கலாங்க, இல்லைன்னா கம்மி பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் இது கூட சோம்பும் வச்சு தட்டினாங்க. அது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அது இது கூடவே வந்து இடிக்கிற கல்லுலேயே வந்து கட்டமல்லையே வச்சு இடிச்சிட்டேங்க. ஒன்று ரெண்டாக இடித்தா போதுங்க. இப்போ சோம்பும் சேர்த்து தட்டிட்டோங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. கடாயில் வச்சு இது மாதிரி வந்து அகலமாக இருக்க ஒரு பேன் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிறதுக்கு வசதியாக இருக்குங்க. இல்லைன்னா நீங்கள் தோசை கல்லில் கூட இது மாதிரி வச்சு பண்ணிக்கலாங்க. அது எண்ணெய் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுருக்கோங்க. கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் இதுக்கு வேணுங்க. ரெண்டு தக்காளி வந்து சாம்பாருக்கு போட்டதுக்கு மேலே அந்த விதையை மட்டும் எடுத்து போட்டிருக்கோங்க. தக்காளி வந்து ஆப்ஷனல் தான், இது போடணும்னு அவசியம் இல்லைங்க. அந்த இன் இடித்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா சோம்பு போட்டுட்டுங்க. அப்புறம் உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேங்க. சால்ட்டு தான் போட்டிருக்கேங்க. அப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேங்க. ஏற்கனவே நம்ம கிழங்குலேயும் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கோங்க. அதனால் உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு தோல் உரிச்ச சேப்பக்கிழங்கு வந்து இது கூட சேர்த்துட்டோங்க. இது வலுவழுப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு யாருமே இதை சாப்பிட மாட்டாங்க. யூஸ்வலாக வந்து இதில் வந்து குழம்பு தான், புளி குழம்பு தான் வைப்பாங்க. இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை வந்து ரோஸ்ட் செஞ்சு பாருங்கள். இது வந்து எல்லாத்துக்கூடையும் சரியான காம்போவாக இருக்குங்க. தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கூடையும் தொட்டுக்கலாங்க. ஒரு சும்மா ஒரு லெமன் ரைஸ் மட்டும் செஞ்சு இந்த சேப்பக்கிழங்கு ரோஸ்ட் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது கூட வந்து நான் கொஞ்சம் சாம்பார் பவுடரும் போட்டிருக்கேங்க. ஏற்கனவே வந்து நம்ம பச்சை மிளகாய் வச்சு இடிச்சிருக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. கரம் மசாலாம் எதுவும் போடலைங்க, வெறும் வந்து சாம்பார் பவுடர் மட்டும்தான் போட்டிருக்கோங்க. இப்போ பாருங்கள் எப்படி வலுவலு வலுன்னு இருக்குது. ஆனால் ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ சூப்பராக வரும்னு பாருங்கள். இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் வந்து ட்ரையாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து அது மேலே போட்டுக்கிறேங்க.
இப்போ வந்து ஒட்டாத மாதிரி தான் இருக்குங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் அது எப்படி இப்போ பாருங்கள் வலுவலுன்னு எவ்வளோ ஸ்டிக்கியாக இருக்குங்க. ஆனால் கொஞ்சம் நேரத்தில் வந்து இது அப்படியே நல்லா மொறு மொறுன்னு பார்த்தீங்களா எப்படி ஆயிடுச்சுன்னு. நம்ம போட்ட கார்ன்ஃப்ளவர் எல்லாம் இது மேலே நல்லா கோட்டாயிங்க. மசாலாவும் நல்லா கோட்டாகி எவ்வளோ சூப்பராக ரோஸ்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து கண்டிப்பாக ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே விட்டுட்டேங்க நான். மற்ற சமையல்லாம் முடிக்கிறதுக்கும் நம்ம இந்த ரோஸ்ட்டு செய்கிறதுக்கும் கரெக்டாக இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் பெரட்டி விட்டுட்டு அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே வச்சுட்டிங்கன்னா இது வந்து அடியெல்லாம் எதுவும் பிடிக்காதுங்க. நல்லா வந்து இது மாதிரி கிறிஸ்பாக ரோஸ்ட் ஆகிடுங்க. கண்டிப்பாக இந்த சேப்பக்கிழங்கு ரோஸ்ட்டை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபியும் அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.